இறையேசுவில் பிரியமுள்ள அன்பு இறை உறவுகளே, சாத்தான் வானத்திலிருந்து மின்னலை போல விழக்கண்டேன் என்கிறார் இயேசு சாமி இன்றைக்கு நற்செய்தியில லூக்கா நற்செய்தி 10வது அதிகாரம் 17-20. சாத்தான் வானத்திலிருந்து மின்னலை போல விழக்கண்டேன், எச்சரிக்கை தருகிறார் சீடர்களுக்கு. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு எச்சரிக்கை தருகிறார். இந்த ஆண்டவரில் என்னை இருக்கிற இந்த உலகத்தினுடைய தீமைகளை இந்த வாரம் முழுவதும் பாருங்க. அந்த தீமைகளை பற்றிய நற்செய்தி தான். ஆராதனை நீங்க தொடர்ந்து பார்த்து கொண்டே ஆராதனையில் ஜெபித்து கொண்டு வந்தீர்கள் என்றால் தெரியும். அதே போல இன்றைக்கு மாதத்துடைய முதல் சனிக்கிழமை, உன்னை விடுவித்துக் கொள், உன்னை பாதுகாத்துக்கொள், விழாத வண்ணமாய் உன்னை காத்துக்கொள் என்ற செய்தி. அதற்கு மேற்கோள் அன்னை மரியா. மாதத்துடைய முதல் சனிக்கிழமை ஜெபமாலை மாதத்தை தொடங்குகிறோம். நிறைய ஆலயங்களிலே நாளை தினத்துல அன்னை மரியா திருவுருவத்தை அனுப்பி வைப்பார்கள். எங்கள் தணிகை புதுமை மாத ஆலயத்தில் அன்னையினுடைய வேளாங்கண்ணி தாய் திருவுருவத்தை அன்னை எங்களுக்கு அனுப்பி வைப்பார். விவிலிய கண்காட்சியும் நாளை தினத்துல திருத்தணியிலே தணிகை புதுமை மாத ஆலயத்தை நடத்துகிறோம். விருப்பம் உள்ளவர்கள் திருத்தணிக்கு விவிலிய கண்காட்சிக்கு வரலாம். எனவே நம்மை தயாரித்துக் கொள்ள இந்த ஆராதனை பங்கேற்போம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அப்பா நன்றி, வல்லவரே நன்றி. இதோ இந்த முதல் மாதத்துடைய முதல் சனிக்கிழமை தாய் மரியாள் ஜெபத்தில் எங்களை ஒப்புக் கொடுங்க. ஆண்டவரிடம் ஆசீர்வாதத்தை நாடுங்கள். ஆண்டவர் இறைஞ்சி மன்றாடுங்கள். ஆண்டவர் பெயரால் நடக்கும், ஆண்டவர் பெயரால் வாழ்வோம், ஆண்டவர் பெயரில் சாட்சியமாக இருப்போம், ஆண்டவர் பெயரில் வல்லமை காணும், ஆண்டவர் பெயரில் அதிசயங்கள் நடக்கும். ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா, ஆராதிக்கிறோம். நன்றி ராஜா, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. எனவே அன்பர்களே, இந்த சனிக்கிழமையில ஆண்டவர் இந்த நற்செய்தியை முன்பு வருகிற பகுதிகள், அதாவது லூக்கா நற்செய்தி 10வது அதிகாரம் 17-24 வரை உள்ள இறைவார்த்தைக்கு முன்பு இல்லை இயேசு 72 பேரை அனுப்புகிறார். அப்பொழுது அவர்கள் பணி முடிந்து மீண்டு வந்து சொல்றாங்க, ஆண்டவரே உமது பெயரால் எங்களுக்கு தீயாவிகள் அடிபணிகின்றன. உடனே இயேசு சொல்கிறார், இதை பின்னணியிலே சொல்றாரு, எச்சரிக்கையாயிருங்கள், சாத்தான் வானத்திலிருந்து மின்னலை போல விழக்கண்டேன். அப்படின்னா இதை எப்படி பொருள் கொள்ளலாம் என்றால், தற்பெருமை கொள்ளாதே. உண்மைதான், இயேசுவின் பெயரால் சென்றவர்கள் தீய ஆவிகள் அவர்களுடைய வார்த்தைக்கு செவிமடுக்கின்றன, அவர்கள் பெயரால் தீய ஆவிகள் ஒழிந்து போகின்றன, உண்மைதான். ஆனால் அது தற்பெருமை கொள்ளாதே. ஏனென்றால் இந்த சாத்தான் என்பது தற்பெருமையால் தான் விழுந்தது, தூதர்கள் தான். ஆனால் தற்பெருமையால் ஆண்டவருக்கு எதிராகவே கிளர்ந்து எழுந்து ஆண்டவருடைய தூதர்களிடமிருந்து விழுகிறார்கள். அவர்கள் தான் சாத்தான். தற்பெருமை நமக்கு இருக்கான்னு பார்த்துக்கணும். வீண் பெருமை வேண்டாம், தம்பட்டம் அடிக்க வேண்டாம். அந்தந்த நாட்கள் வருகிற பொழுது, நேரம் வருகிற பொழுது ஆண்டவரே வெளிப்படுத்துவார். இந்த உலகத்திற்கு நாம் யார் என்று தெரியும், நாம் யார் என்று காட்டிக்கொள்ளவே வேண்டாம்.
ஒப்பு கொடுத்தா போதும், அர்ப்பணித்தால் போதும், அதுவாகவே விசாலமாய், அதுவாகவே ஆசீர்வாதமாய், அதுவாகவே வல்லமையாய், அதுவாகவே ஆண்டவர் பெயரில அவர் மாட்சிமை விளங்கும்படியா நம் வாழ்க்கை மாறும். தற்பெருமை இருக்குதான்னு யோசிப்போம். அப்படி இருந்தா அப்பா அதை நான் விட்டுறேன். ஆண்டவரே தற்பெருமை இல்லாதவாறு என் ஆசீர்வதிங்க அப்பான்னு ஜெபிப்போம். சிறந்த உதாரணம் அன்னை மரியா. ஆண்டவர் தூதர் வந்து அருள் நிறைந்த மரியே மாதாவே நீ வாழ்க என்று சொல்லுகிறார். நான் மாதா, நான் ஆண்டவருடைய அடிமை என்கிறார். தற்பெருமை இல்லாத வார்த்தை. சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்கிறார். வாழ்க என்று சொன்ன உடனே நான் ஆண்டவருடைய அடிமை என்று சொல்கிறார். தாழ்ச்சி. அந்த தற்பெருமை எல்லாம் எடுத்துருங்கப்பா. எல்லாருக்கும் இன்னைக்கு தற்பெருமை உண்டு. உடனடியாக அவருக்கு தற்பெருமை, இவருக்கு தற்பெருமை, மற்றவரை யோசிக்க வேண்டாம், நமக்கு யோசிப்போம். நம்ம எல்லோருமே தற்பெருமையில இருக்கிறோம் பல வேலைகளில். அப்படித்தான் ஆண்டவர் அப்படி இருக்காத, உனக்கு தீவினை வந்துடும். தற்பெருமையால் தான் சாத்தான் விழுந்தது, எனவே ஒரு வேறடி விழக்கூடும். தாழ்ச்சியோடு இரு வாழ்வாய். ஆண்டவரே நான் தாழ்ச்சியா இருக்கணும், அன்னை மரியாதை போல தாழ்ச்சியா இருக்கணும் அம்மா, எனக்காக ஜெபிங்க அம்மா என்று ஜெபிப்போம். நன்றி வல்லவரே, நன்றி ஆவியானவரே, நன்றி அப்பா, நன்றி. நீங்க தொடுங்க ஆண்டவரே, நீங்க வழி நடத்துங்க அப்பா, நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. திருப்பெயரால் நாங்கள் வாழும்படியா, வல்லமையிலே வாழும்படியா, அருளால் வாழும்படியா, ஆசீர்வாதத்தால் வாழும்படியா இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே வாழ்வோம். ஆண்டவர் பெயரிலே சாட்சியமா இருப்போம். வல்லமையான இறைக்கிருபையிலே அதிசயங்கள் நடக்கும். ஆண்டவர் பெயரிலே ஆசீர்வாதங்களை காண்போம் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே. அப்பா நான் தற்பெருமையை விட்டுறேன் ஆண்டவரே, என்னை ஆசீர்வதிங்க, நான் தாழ்ச்சியோடு இருக்கிற பலத்தை கொடுங்க, ஜெபிங்க. நீங்கள் வாழ்வீர்கள், சாட்சியமாய் வாழ்வீர்கள். ஜெபிப்போமாக. இறைவாத வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்கள் கூட்டிச் சென்றீர். திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவை மன்றாடுகிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் ஒரு நிறைவாய் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. ஆமென். அவர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறோம். யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளும் இனிய நாளே. ஆமென்.